ஆடி பூரம் அப்படின்னாலே எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். அம்மனுக்கு நம்ம வளையல் சாத்தி வழிபடுறது மிகச்சிறந்த ஒரு பாக்கியம். நம்ம கோவிலுக்கு போனா ரெண்டு வளையல் கிடைக்கும் அப்படின்னு மட்டும் இல்லாம இந்த வளையல்ல வந்து பஞ்சபூத சக்திகள் வந்து நிறைய இருக்கு. இந்த மாதிரி கை நிறைய வளையல்கள் போட்டு பொட்டு வச்சு திருநீரிட்டு பூ வச்சிருக்கிற பெண்களை பார்த்தாலே வந்து நம்மளுக்கு வந்து அது ஒரு நல்ல சகுனம் அப்படிங்கறத நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு அம்மா வந்து என்கிட்ட மாரியம்மன் கோவில்ல போன வாரம் ஆடி வெள்ளிக்கிழமை வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் வச்சிருக்கேன், கோயிலில் வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து நம்ம தானமாக வாங்கி தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்காக கல்யாண பட்டு புடவை வந்து கேட்டிருந்தாங்க. அதனால கட் பட்டு புடவையோட சாமி கிட்ட வச்சு வளையலும் வச்சு நம்ம வந்து அந்த பொண்ணுக்கு அனுப்ப போகிறோம். ஆடி பூரம்னு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாதம் பூர நட்சத்திரத்தப்பையும் நம்ம இருபத்தோரு, ஐம்பத்தொன்னு அந்த மாதிரி எண்ணிக்கையில நம்ம கண்ணாடி வளையல்கள் வாங்கி அதை வந்து நீங்க முதல்ல சுடுதண்ணியில வெது வெதுப்பான தண்ணியில வந்து கழுவி அதுக்கப்புறம் மஞ்சள் தண்ணியில வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு அப்புறம் எடுத்து நீங்க வந்து அதை கோர்த்து மாலையை அம்பாளுக்கு சாத்துறது தான் நல்லது. அப்படியே வளையலை வாங்கி நீங்க சாத்தக்கூடாது.
ஏன்னா
பெண்களுக்கு தொடுதோஷம், கால்ப்பு தோஷம், தீட்டு தோஷம் இந்த மாதிரி மூன்று விதமான தோஷங்கள் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறதுனால தான் நம்ம எப்பவுமே இந்த மாதிரி கண்ணாடி வளையல்கள் வந்து நீங்க சுத்தம் பண்ணி சாமிக்கு அணிவித்து அந்த வளையல்களை நீங்க எப்பவுமே கையில போட்டிருக்கும் போது இந்த தோஷங்கள்ல இருந்து உங்களுக்கு நிவர்த்தி. இதோட தேங்காய் சாதம், உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து நம்ம தானம் பண்றது மிக மிக சிறப்பு. இதை இந்த ஆடி பூரம் நீங்க மிஸ் பண்ணியிருந்தாலும் அடுத்த பூரத்தப்போ நீங்க இந்த இதை வந்து நீங்க பண்ணி உங்க வீட்டுல நிறைய சுபமங்கள சக்திகள் வந்து நிரவி இருக்கிறதுக்கான வாய்ப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.